ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்கள் எல்லாரையும் இந்த சேனல் வழியாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த வாரத்திற்கும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 45வது அதிகாரம் 11வது வசனம். ஏசாயா 45:11. கர்த்தர் நல்லவர். இந்த வசனத்திலிருந்து நான் மூன்று காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரவேலரின் பரிசுத்தரும் அவனை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாக பிரிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் நல்லவர். முதலாவது காரியம், ரெண்டு விஷயத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள், ஒன்று. இரண்டாவது, என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள் அப்படின்னு சொல்றார். அதாவது அவர் என்ன செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ, நீங்க நினைக்கிறீங்களோ, இதை செய்யுங்கன்னு அவரை கமாண்ட் பண்ணலாமா? அவரே சொல்றார். இதை சொல்றது யாரு? அந்த வசனத்தினுடைய ஆரம்ப பகுதி, இஸ்ரவேலை உருவாக்கினவர், இஸ்ரவேலை வழிநடத்தினவர். நம்முடைய வாழ்க்கையில முதலாவது காரியம், ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாருன்னா சொல்லப்படுகிற காரியங்களை மட்டும் நம்ம மனசுல வைக்காம சொல்றவர் யாருங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று வார்த்தைகளை நான் உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். முதலாவது காரியம் புரிந்து கொள்ளுங்கள், இரண்டாவது கேளுங்கள், மூன்றாவது கட்டளையிடுங்கள். இந்த செய்திக்கு ஒரு தலைப்புனா இப்படி கொடுக்குறேன்: புரிந்து கொள்ளுங்கள், கேளுங்கள், கட்டளையிடுங்கள். எதை புரிந்து கொள்ளணும், யாரை புரிந்து கொள்ளணும்? வாக்குத்தத்தங்களை தருகிறவர் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யோபு 42வது அதிகாரம் 2வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அங்க ஒரு லிஸ்ட் இல்லை, சகலத்தையும். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை, அதான் அர்த்தம். அவரால் எல்லாமே கூடும். பல வசனங்கள் அதற்கு சான்றுகளாக நமக்கு முன்பாய் வேதத்தில் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர். 2 தீமோத்தேயுல 1வது அதிகாரம் அந்த 12வது வசனத்துல பார்த்தீங்க அப்படின்னா, அவர் யார் அப்படிங்கிறத புரிந்து பவுல் ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறார். நான் விசுவாசித்திருக்கிறவரை இன்னார் என்று அறிவேன் என்கிற அந்த பதம் அங்கே வரும், வரி அங்கே வரும். நீங்க யாரை விசுவாசிக்கிறீங்க? மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தெய்வத்தை. நீங்க யாரை விசுவாசித்து காத்திருக்கீங்க?
எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குகிற ஒருவரை, இயற்கையை கட்டுப்படுத்துகிற ஒருவரை. இறையாதை அமைதலாயிருன்னா கடல் அமைதியா இருக்கும், கொந்தளிப்பு அமைதியாயிடும். இந்த மனுஷனை விட்டு இந்த ஆவி வெளியே போன்னு சொன்னா போயிடும். இந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற இந்த வியாதி மாறணும்னா மாறிடும். அப்படி சொன்ன அவ்வளவு வல்லமையுள்ள ஒரு தெய்வத்தை தான் நம்ம ஆராதிக்கணும். முதலாவது இந்த புரிதல் நமக்கு தேவை. புரிந்து கொள்ளுங்கள். நீங்க யாரை விசுவாசிக்கிறீங்க அவரை புரிஞ்சுக்கோங்க. பல நேரம் நினைக்கிறோம், இது அவரால் செய்ய முடியாதோ, ஏன் எனக்கு இவ்வளவு நாட்கள் ஆகிறது? ஆண்டவர் தாமதப்படுத்துவதற்கு காரணம் தரக்கூடாது என்பதற்காக அல்ல, தரமாக நம்மிடத்தில் வந்து சேர வேண்டும் அந்த ஆசீர்வாதம் என்பதற்காக. அதனால நீங்க யாரை ஆராதிக்கிறீங்க, யாரை பார்க்க ஆராதனைக்கு நம்ம வர்றோம், யாருடைய தொடுதலை அனுபவிக்க வருகிறோம், யாருக்கு கொடுக்கிறோம், யாருடைய வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம், புரிந்து கொள்ளுதல் தேவை. நான் ஆராதிக்கிற என் தேவன் எனக்கு எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். அந்த புரிதல் வேணும். அதிக நேரம் நான் எடுக்க விரும்பவில்லை. இரண்டாவது காரியம், கேளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எதை கேட்க சொல்றார்? வருகிற காரியங்களை குறித்து. ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு ஜோசியர்களையோ குறி பார்க்கிறவர்களையோ நாள் பார்க்கிறவர்களையோ என் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு உட்கார்ந்தவங்களா இருக்கலாம். ஆனால் நான் கேள்விப்படுகிறேன், சபைக்குள்ள இருக்கிற சிலர் கூட சில முக்கியமான காரியங்கள் என்று வரும்போது, எல்லாரையும் சொல்லல, சிலர் சில ஜோசியர்களை நாடுகிற பழக்கம் இன்னும் இருப்பதாக வேதம் அதற்கு எதிர்த்து நிற்கிறது. இங்க சொல்றார் ஆண்டவர், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். அவற்றை கேட்கணும். ஆண்டவரே, என்னுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், இனி உள்ள நாட்கள் எப்படி இருக்கும், என்னிடத்தில் கேளுங்கள்னு சொல்றார். தீர்க்க தரிசன ஆவி உள்ளவர்கள், அப்படி வரம் பெற்றவர்கள் நமக்கு தேவை, இல்லை என்று மறுக்கவில்லை. எப்பொழுதுமே யாராவது ஒருத்தர் நமக்கு சொல்லணும்னு நினைக்கிற அந்த மனப்பாங்கு மாறணும். நீங்க முழங்கால் போடுங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் பேசட்டும். கர்த்தர் பேசின பின்பு உங்க போதகரை அணுகுங்கள். பாஸ்டர், நான் இப்படி ஜெபம் பண்ணேன், எனக்கு இப்படி சில காரியங்கள் விளங்கினது, நான் வசனத்தை வாசித்தேன், இந்த வசனம் எனக்கு இப்படி விளங்குகிறது, இது சரிதானா? அப்படி ஆலோசனை கொடுக்கிற இடத்துல தான் உங்கள் போதகர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவங்ககிட்ட போய் அந்த வசனத்தை சொல்லுங்க, எந்த சந்தர்ப்பத்தில் ஜெபம் பண்ணீங்க, எதுக்காக ஜெபம் பண்ணீங்க. அப்போ கர்த்தர் அந்த இரு ஆலோசனைகளுக்கு நடுவில் தம்முடைய மகிமையை இறங்க பண்ணி தன்னுடைய வார்த்தைகளை உங்களுக்கு புரிய வைப்பார், விளங்க வைப்பார். நீங்க அதன்படி செஞ்சீங்கன்னா ஆசீர்வாதமா இருக்கும். வரும் காரியங்களை குறித்து அவரிடத்தில் கேட்கிற பழக்கம், உங்க பிள்ளைகளை குறித்து, முக்கியமாக உங்கள் திருமணத்தை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து, நான் என்ன செய்ய போறேன், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், யாரையோ ஒருத்தருக்கு லெட்டர் போடாதீங்க, முழங்கால் போடுங்க, அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே நீங்கள் கேட்க சொன்னீங்களே, என்னுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் சொல்லுங்க. கர்த்தர் வெளிப்படுத்துவார், கர்த்தர் பேசுவார், கர்த்தர் தரிசனங்களை காண்பிப்பார், வசனங்களை காண்பிப்பார். ஒரு அடையாளத்தை வச்சுட்டு நீங்கள் வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போங்க. நீங்கள் எதை எதிர்பார்த்து வர்றீங்களோ அங்கே உங்கள் பாஸ்டர் மூலம் கர்த்தர் பதில் கொடுப்பார். செய்தியை நீங்கள் அப்படி பார்க்கணும். எனக்கான ஒரு ஆறுதலான வார்த்தை, அல்லனா எனக்கான ஒரு எச்சரிப்பின் வார்த்தை, எனக்கான ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு தரிசனம் வெளிப்பாடு எனக்கு வேணும். இந்த ஆராதனையில் என்னோட நீங்கள் பாஸ்டர் மூலமாக பேசுங்க ஆண்டவரே. அப்படி ஜனங்களை உற்சாகப்படுத்தி மற்றவர்களையும் அப்படி ஆலயத்துக்கு கூட்டு போங்க. அங்கே வருகிற கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கானதாக இருக்கும், உங்கள் எதிர்காலத்தை குறித்து இருக்கும். மிக தெளிவாய் கர்த்தர் சொல்லுகிறார், வரும் காரியங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள். மூன்றாவதும் கடைசியுமாக கட்டளையிடுங்கள்னு சொல்றார். கரங்களின் கிரியைகளை குறித்து கட்டளையிடுங்கள். அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ கட்டளையிடுங்க. அவருடைய நாமத்தினால சூழ்நிலைகளுக்கு கட்டளையிடுங்க. யோசுவா அதை செய்தான். சூரியனும் சந்திரனையும் அவை நிறுத்தினான் கர்த்தருடைய நாமத்தினாலே. கமெண்ட் பண்ணுங்க. ஆமென். வியாதியை கமெண்ட் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்றார், கட்டளையிட சொல்லுகிறார், என்னிடத்தில் கட்டளையிடுங்கள், என் நாமத்தின் மூலம் அதை நீங்க செய்யுங்க. கர்த்தர் வேதத்தில் பல்வேறு இடங்களில் புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். ஆனா இன்னும் ஜனங்களுக்கு அதை குறித்த ஒரு நல்ல ஒரு ஞானம் வரவில்லை. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர்ட்ட கேளுங்க, கட்டளை போடுங்க, எனக்கு இது நடக்கணும், எனக்கு இதை செய்யுங்க. காத்திருக்கணுமா? நான் காத்திருக்கிறேன், ஆனா நீங்க தான் எனக்கு செய்யணும், நீங்க தான் எனக்கு இந்த காரியத்துல பரிகாரம் செய்யணும், நீங்க தான் இந்த காரியத்துல எனக்கு உதவி செய்யணும். கட்டளை போடுங்க. அவர் கட்டளையிட்டார், இறையாதை அமைதலா இரு, நின்னுச்சு. அவருடைய பிள்ளைகள் தானே நம்ம, அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் தானே நம்ம. இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. இஸ்ரவேல் அவனை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதா. நம்மளை உருவாக்கினது அவர் தான். எப்படி உருவாக்கி இருக்கிறார்? அவர் சொல்றார் இல்லையா, என்னை விசுவாசிப்பவன் என்னை காட்டிலும் அப்படின்னு சொல்றார். என்னை விட மேலான காரியத்தை நீ செய்வ. கட்டளையிடுங்கள், கமாண்ட் பண்ணுங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க, எந்த நிலைமையிலும் சோர்ந்து போகாதீங்க. நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை, பயம் இருந்துச்சுன்னா விசுவாசம் இருக்காது. அவிசுவாசம் இருக்கிற இடத்துல நீங்க நினைக்காததெல்லாம் நடக்கும். நீங்க விசுவாசத்தோடு காத்திருங்க, நினைப்பதற்கும் மேலாக கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். மூன்று காரியம், அவரை சரியாக புரிந்து கொள்ளுங்கள், அவர் யாருன்னு விளங்கிக்கோங்க, சகலத்தையும் செய்யக்கூடியவர், அவரால் கூடாதுன்னு ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, அல்லனா இந்த உலகம் எப்படி இருக்கும், இனி வருகிற காலம் எப்படி இருக்கும், அதை கர்த்தர்ட்ட கேளுங்க.
நீங்களா ஒரு முடிவு பண்ணாதீங்க. ஆண்டவற்றை கேட்டு ஆலோசனை பெற்று வழியை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு காரியத்தை ஆரம்பிங்க. வழி எங்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்க கூடவே இருப்பார். உங்களுக்கு முன்னாடி போய் அடைப்புகளெல்லாம் விலக்கி விட்டுட்டே போவார். உங்கள் பிரயாணம் சுமூகமாய் அழகாக இருக்கும். மூன்றாவது காரியம், கட்டளையிடுங்கள். யோசுவா கட்டளையிட்டது போல, இயேசு கட்டளையிட்டது போல நீங்களும் கட்டளையிடணும், நானும் கட்டளையிடணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தைகளை விசுவாசிங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இந்த வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி இஸ்ரவேலை உருவாக்கினவர் நீர் எங்கள் தேவனும் கூட. ஆண்டவரே, நீர் எங்களை எப்படிலாம் நடத்தி வருகிறீர் என்பதை நாங்கள் இன்னும் புரிந்து கொள்ள, இன்னும் அறிந்து கொள்ள, இன்னும் உம்முடைய வல்லமையை விளங்கிக் கொள்ள கர்த்தர் நீர் கிருபை செய்யும். அதை போல வரும் காரியங்களை குறித்து உம்மிடத்தில் கேட்கக்கூடிய ஞானத்தையும் விசுவாசத்தையும் தரிசனம் பார்க்கக்கூடிய மன கண்களையும் கர்த்தர் திறப்பீராக. அதை போல கட்டளையிடுகிற குணாதிசயங்களை விசுவாசத்தோடு கட்டளையிட, வியாதிகளின் மேல் உம்முடைய நாமத்தை கொண்டு கட்டளையிட, பிசாசுகளின் மேல் உம்முடைய நாமத்தை கொண்டு கட்டளையிட, இயற்கையின் மேல் உம்முடைய நாமத்தை கொண்டு கட்டளையிட, உம்மிடத்திலும் கட்டளையிட்டு கேட்க, எனக்கு இது நீங்க தான்ப்பா செய்யணும். அந்த விசுவாச ஆவியை, வரத்தை ஒவ்வொருவருக்குள்ளாக கர்த்தர் கட்டளையிடும். கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த வாரம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.